யில் இசைவெளி பழகச் சேர்ந்த அனைவருக்கும் சார்பில் எங்களுடைய வாழ்த்துக்களை எனக்கு நான் தெரிவித்திருக்கிறோம் இயக்குனர் ஏழுமலைக்கு தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர் சங்கத்தின் சார்பில் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார் புதிய இயக்குனர் தமிழ் திரைப்படத்திலே வந்திருக்காரு ஒரு புதிய முயற்சியாக வந்திருக்கார் அதை வழக்கமாக பார்க்குற படம் மாதிரி இல்லாமல் ஒரு மண் சார்ந்த ஒரு படமாகும் ஒரு இனிமையான ஒரு படமாகும் இந்த பாடல் காட்சியில் பார்க்கும்போது பழைய சார் கொஞ்சம் பார்க்கலாமான்னு மாதிரி தெரியுது இந்த திரைப்படம் வேறு மாதிரியான ஒரு ஃபேண்டஸியான உலகத்தில் போயிட்டிருக்கும்போது நான் மண் சார்ந்த மண் சார்ந்த விளைய சார்ந்த திரைப்படங்களில் கன்டென்ட்டாக கொண்டு ஒரு ரொம்ப கம்மியாக இருக்குது காலகட்டத்தில் மையங்கிற திரைப்படம் அது எழும்ப வந்து மிக அழகாக வந்திருக்கார் உண்மையாக வந்து இந்த இந்த கடிதத்தை கொடுக்கும்போது இது இன்விடேஷன் மாதிரி இதை கொடுக்கும்போது இதுக்கு எவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காங்க தமிழில் இருக்கிற எத்தனை காவியங்களை படிச்சு படிச்சிருக்காங்க குறைஞ்சபட்சம் இதை எழுதுறதுக்காவது படிச்சிருக்காங்க இல்லையா மையம் வந்து எங்கெங்கெல்லாம் வந்துருக்குன்னு படிச்சிருக்கும் போது ஒரு சாதாரண அழைப்பதற்கே அவர் வந்து இவ்வளோ சிரம எடுத்திருக்காருன்னா இந்த திரைப்படத்தை நிச்சயமாக மிக சிரமப்பட்டு மிக அழகாக எடுத்துருக்காரு தான் ஏன்னா ரெண்டு வகையான திரைப்படங்கள் ஒன்று பணத்தால் மிக பிரம்மாண்டமாக இருக்கலாம் இன்னொன்று அறிவால் மிக பிரம்மாண்டமாக இந்த திரைப்படம் அறிவால் மிக பிரம்மாண்டமாக திரைப்படமாக நான் பணம் ஒன்றும் பெரிய வேலை செய்ய திரைப்படங்களில் அந்த பணத்தை எப்படி வந்து படமாக மாற்றுறதுங்கிற அறிவு எந்த இயக்குநருக்கு இருக்கோ அந்த இயக்குனர் அந்த திரைப்படத்தை மிக பிரம்மாண்டமான திரைப்படமாக இது முதல் பாராட்டணும்னா இதனுடைய இசையமைப்பாளர் புது அறிமுகமாக இருக்கிற சவுந்தரோட மகன் வந்து அமெரிக்க பாடல் காட்சியில் அதாவது வந்து ரவிக்குமார் பேச சொல்லிட்டு காதுக்கு எவ்வளோ இனிமையா இருப்பாங்க லைவ் சவுண்ட் கேட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு ஒரு லைவ் சவுண்டோட ஒரு பாட்டாக போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அவர் தாளாற்ற மாதிரியான ஒரு இனிமையான ஒரு பாடலாக இருந்தது ஆனால் ரீரெக்கார்டிங்கில் இளையராஜா சார் மறுத்திருக்கீங்க நீங்கள் அதை நிறைய நீங்கள் பண்ணிங்க அதை ட்ரெயிலரோட ரீருக்காடு பிரம்மாண்டம் அந்த மேலே வந்து பயன்பட்டுற மாதிரி நிறைய இருக்காடு அது ஃபண்டாஸ்டிக்காக இருந்தது ஸோ நிச்சயமாக அமருக்கு வந்து சௌந்தரியனை தாண்டுவார் அமர் அப்பாவை தாண்டிய மன்னாரும் அது மாதிரி அடுத்தது சொன்னால் ஹீரோயின் வந்து ரொம்ப அழகாக இயல்பாக நம்ம வீட்டு பொண்ணு மாதிரி ஒரு அழகாக பார்த்த உண்டு ஈர்க்கிற மாதிரியான ஒரு அழகு இருக்குது நிச்சயமாக இந்த உங்களுக்கு வந்து நிச்சயம் பெரிய எதிர்காலம் இருக்கு நீங்க இப்ப இருக்கிற மாதிரியே எங்களோட அன்பாவும் பணிவாவும் நீங்க பெரிய மேக்கப் ஆனவன கொண்டு வந்துடாதீங்க அங்க இருந்து கொண்டு எனக்கு ஏன்னா வழக்கமா என்ன ஆகுதுன்னா இவங்களை வந்து எங்கேயோ வந்து தமிழ்நாட்டிலயோ கேரளாவிலயோ கர்நாடகாவிலையோ ஆந்திராவிலையோ நாங்க தேடி கொண்டு வந்து உங்களுக்கு மேக்கப் போட்டு காஸ்டியூம் போட்டு படம் கொடுத்து நீங்க படம் வெச்சு அடைஞ்ச உடனே அடுத்த முறை என்ன பண்றீங்கன்னா பாம்பேல இருந்து கூட்டு வந்துடுங்க உங்களை வளர்த்து விட்ட ஏனியை வந்து எல்லாருமே பெரும்பாலும் நடிகை என்ன பண்றாங்கன்னா பாம்பேலந்து வந்தால் இங்கிலீஷ் பேசுனா உங்களுக்கு வந்து உங்களோட ஸ்டேட்டஸ் உயர்ற மாதிரி நினச்சிக்கிறாங்க இப்போ எங்கிற மறுபடுறாங்க அது மாதிரி இல்லாமல் உங்களை வந்து சாதாரணமாக இருக்கிற ஒரு பெண்ணை இல்லை ஒரு ஆணை கொண்டு வந்து இந்த திரைத்துறையில் மிக பிரம்மாண்டமான உலகமே பார்த்து வேர்க்குற மாதிரி இல்லை வந்து சந்தோஷப்படுற மாதிரி இல்லை ரசிக்கிற மாதிரி நேசிக்கிற மாதிரி மாற்றக்கூடிய திறமைப்படுத்த டெக்னீஷியன்லாம் உங்களுக்கு ஒர்க் பண்ணியிருக்காங்க அவர்கள் எப்போதும் நீங்கள் வந்து நினைவில் கொள்ள வேண்டும் என்பது தான் உங்கள் ஹீரோனுக்கு வந்து நான் கொடுக்குற வேண்டுகோள் திருப்பு உண்மையான அழகாக இருக்குது நீங்கள் அதே போல அழகாக இருக்கு மனசாலும் அழகாக இருக்குது அடுத்து வந்து நம்மளுடைய ஹீரோ வந்து காந்தாரா படம் ஹீரோ மாதிரி இருக்கார் காந்தாரி ரெட்டி மாதிரி இருக்கார் இந்த படம் கூட அந்த மாதிரி தான் இருக்குது ஆக்ஷனில் எமோஷனில் ரொம்ப பிரமாண்டமாக பண்ணியிருக்காரு அது மிகச்சிறந்த வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது படத்தில் வந்து பார்க்கும்போது ஒரு ஃப்ரேம் பார்க்கும்போதே முதல் ஃப்ரேம் பார்க்கும்போது எந்த ஃப்ரேம் வந்து ஆடியன்ஸை கூட இருக்குதோ அந்த திரைப்படம் அது மாதிரி வந்து ஓப்பனிங் அந்த சாங் ஃபஸ்ட் அந்த கரெக்டர்களை வந்து வெளியே போகிற ஒரு முயற்சியில் அழகாக வந்து கேமராமேன் வந்து பியூட்டிஃபால் பண்ணிட்டாரு வந்து கரெக்டர்லேருந்து ஒரு ஒரு ஸ்டெப்பாக மேலே வர மாதிரி ஏழுமலையும் நீங்கள் ஒரு ஒரு ஸ்டெப்பாக மேலே ஒரு திரைப்படத்துறையில் சிறந்த டெக்னீஷியன் தான் சிறந்த திரைப்படம் உருவாக்கு அதனால் நான் வந்து பிறக்கும்போதே சிறந்த டெக்னீஷியன் வர முடியாது சிறந்த டெக்னிஷியனுக்கு திரைப்படத்தினோடய வாய்ப்பு கொடுக்கணும் ஆனால் ரோட்டில் போகிறவர்களெல்லாம் கொண்டு வந்து நீங்கள் வந்து டெக்னீஷியன் கொண்டு வந்திங்கன்னா சினிமா வந்து மறுபடியும் ரோடு அதுதான் வந்து இந்த நேரத்தில் தேனப்பன் இருக்கார் மேடையில் பழைய தமிழ் திரைப்படத்தை அவரோட செக்ரட்டரியாக இருந்திருக்காரு அவருக்கு புரியும் நம்ம எவ்வளோ நைன்டி செவனில் எவ்வளோ கஷ்டப்பட்டோம் அன்னைக்கு இரநூறு டைரக்டர் இருந்தே எவ்வளோ கஷ்டப்பட்டு இது மாதிரி உருவாக்குறதுக்கு ரெண்டு வருஷம் ஆச்சு ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு டெக்னீஷியன் ரெண்டு வருஷம் ஆச்சு அன்னைக்கு கூட வந்து ஏற்கனவே டெக்னீஷன் டைரக்டர்ஸ் இருந்தாங்க பாரதிராஜாவிலேருந்து வந்து மலையத்துலேருந்து சங்கர்லேருந்து உதயகுமார் உதயகுமார்லேருந்து கே சவிகுமார்லேருந்து மிக பிரமாண்டமான டைரக்டர் கூட இருந்து அதை ரெடி பண்ணுறதுக்கு ஒரு வருஷம் ஆச்சு ஏதோ கோபத்தில் வந்து இது அதான் கெடுக்கிறது ரொம்ப ஈஸி உருவாக்கணும் தான் கஷ்டம் சிறப்பு செய்கிறது தான் கஷ்டம் ஒரு குடம் பாலில் ஒரு துணி விஷம் இருந்தால் அது கெட்டு போயிடும் அது மாதிரி கெட்ட என்னவங்க நிர்வாகத்துக்கு வந்துட்டாங்கன்னா நிச்சயமா வந்து அந்த நிர்வாகமே மாதிரி தான் இருக்கும் அதனால வந்து தேனப்பா இருக்கும்போது கூட நாங்கள் வந்து நூறு சண்டை போட்டுருக்கோம் ஒரு ஒரு முறை போகும்போது இருந்தாருன்னா சண்டை தான் வரும் ஆனா சண்டைங்கிறது வந்து தங்களுடைய சங்கத்தை சரியா வச்சுக்கணுங்கிற எண்ணம் தான் ஒரு ரெண்டு பேருக்குமா இருக்கும் ஒரு செலவு மணிக்கா இருக்கட்டும் இல்லை தேனப்பா இருக்கட்டும் தேனப்பில் சரி பண்ணணும்னா எப்படியாவது நாங்கள் ரவிக்குமார் அணி கூப்பிட்டுட்டோம் எப்படியாவது

அதுதான் அடுத்த கேள்வினா இது வரைக்கும் அமைதி என்பது வந்து ஒரு கட்ட வரைக்கும் தான் அமைதி என்பது ஒரு கட்ட வரைக்கும் தான் அடுத்த கட்டம் அடுத்த ஸ்டேஜ்க்கு போகக்கூடாது பழைய நிலையில வந்துடக்கூடாது அப்படிங்கிறதால வந்து எல்லாரையும் உங்களுக்கு தெரியும் தொழிலாளர்களை கட்டுப்படுத்தி ஒரு ஒரு அணிகளை வைக்கிறது எவ்வளவு சிரமம் உங்களுக்கு தெரியும் அவங்கள வந்து தூண்டி விடுறது ஈஸி நாளைக்கு நீங்க இன்னைக்கு சேர்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் பேர் நாலு பேர் சொல்லணும் அன்னைக்கு தேர்தல் இருந்தா நினைக்கிறேன் மூணாயிரம் பேருக்கு வந்து ஒரு வருஷம் கஷ்டப்பட்டு அவங்களுக்கு நம்ம வந்து ரோட்ல நிக்க வச்சு ஒரு வருஷமா சிரமப்பட்டு ஒரு ஒரு சங்கமா ஏறி அவங்க ஒரு ஒரு சங்கத்தையும் வந்து இணைச்சி விட்டோம் அந்த அந்த இது மறுபடியும் நடக்கணும் வந்து இருக்கும் நினைக்க கூடாது அதனால வந்து இந்த பிளவு ஒன்று வந்துடுச்சுன்னா முன்னாடி ஏற்பட்ட பிளவு என்பது வேறு இப்போது இருக்கிற பிளவு என்பது வேறு ஏன்னா இன்னைக்கு வந்து டெக்னீஷியன்ஸ் வந்து டெக்னிக் வளர வளர ஆட்குறைப்பு வந்து அது வந்து ஆட்குறைப்பு சொல்ல முடியாது முன்னாடி பத்து பேர் செஞ்ச வேலையை இன்னைக்கு ஒரே ஒரு செய்ய முடியும் முன்னாடி வந்து ஷூட் பண்ணால் ஷூட் பண்ணி நெகட்டிவ் ப்ராசஸ் பண்ணி அதை பிரிண்ட் போட்டு எடிட் வந்து எடிட் பண்ணாதான் டைரக்டர் வந்து அதை காட்சியை பார்க்க முடியும் ஆனா இன்னைக்கு ஷூட்டிங் ஸ்பாட்ல டைரக்டர் எடிட் பண்ணும் போதே அது என்ன அங்கேயே உட்காந்து எடிட் பண்ணும் அது ஃபைட் மாஸ்டர் எடுக்கிறாரு ஃபைட் எடுக்கும் போது அங்கேயே உட்காந்து எடிட் பண்ணி அங்கேயே இந்த ஷாட் இருக்கா வேணுமா வேணாமா அப்படிங்கிறத டிசைட் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்து குறைஞ்சபட்சம் ஒரு வாரம் ஒர்க் பண்ண வேண்டிய வேலை ஒரே நிமிடத்தில் முடியும் அப்போ அதுக்கேற்ற மாதிரி டெக்னீஷியன்ஸ் குறையிற வாய்ப்பு இருக்கும் அப்போ இருபத்தையாயிரம் பேர் வேலை செய்கிற இடத்துல இன்றைக்கி பத்தாயிரம் பேருந்து வேலை செய்யக்கூடிய நிலைமை இருக்கும்போது இன்னொரு ஐயாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் ஏதோ ஒரு சண்டையில் கொண்டு வந்து நீங்கள் வெளில விட்டுட்டீங்கன்னா இந்த பிரிவு என்பது மிகப்பெரிய வடுவை ஏற்படுத்தக்கூடிய அபாயம் இருக்குங்கிறத தயவுசெய்து மேடையில் இருக்க தேரப்பில் சொல்கிறேன் அதுபோல் வந்து நம்ம நண்பர் திறந்து இருக்காரு அவங்களாம் வந்து எல்லா சங்கத்திலையும் தொடர்பு உள்ளவங்க ஒரு சங்கத்தில் வந்து பொருளாளர் இருந்தால் கூட எல்லா சங்கம் தொடர்பு இருக்குது இதனுடைய சீரியஸ்னஸ் தான் ஏற்கனவே நான் எங்களுடைய மேதன விழாவில் பேசும்போது நடிகர் சங்கத்துக்கு ஒரு வேண்டுகோள் வச்சுருந்தேன் அதான் வந்து ஒரு குடும்பத்தில் வந்து பிரச்சனைகள் வரும்போது அண்ணன் கூட மாமன் மச்சவங்கள பிரச்சனை வரும்போது அந்த குடும்பத்தில் யார் இருக்காங்களோ பெரியவங்க இருக்கிறாங்களோ அவங்க சமாதானம் பண்ணி வைக்கிறது அவங்களோட கடமை ஒரு சாவு நடந்தால் கூட பங்காளிகள் இல்லாமல் சம்மதி சாப்பாடு போடுவோம் ஏன்னா சம்பந்திக்கிறவங்க அடுத்த ரத்தம் அவங்க வந்து அந்த சாவில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு கவலையில் இருக்கும்போது அடுத்தவங்க சாப்பிடாமல் வந்து ரெண்டு நாள் மூணு நாள் இருக்கும்போது தமதி சாப்பாடுங்கிறது அந்த குடும்பத்தில் சாவில் இருக்கும்போது தான் வந்து அது நிற்கணுங்கிற ஒரு உறவுத்தன்மை ஏற்படுத்துறது தான் அந்த சமதி சாப்பாடு அது மாதிரி இன்றைக்கி வந்து இந்த ப்ரொடியூஷன் கவுன்சிலில் இல்லை ஃபிஃப்சியில் இல்லை நடிகர் சங்கத்தில் இல்லை எக்ஸிபுட்டார் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இது மாதிரி பல்வேறு அமைப்புகள் இருக்கும் பல்வேறு அமைப்புகள் பல்வேறு முரண்பாடுகள் ஏற்படுவது சகஜம் அந்த முரண்பாடுகளை வந்து சரி செய்யணும்னு நினைச்சுனா ஒரு குடும்பத்தில் கணவனும் மனைவியும் தகராறு வருதுன்னு நினைச்சிங்கன்னா அதை சரி செஞ்சால் தான் வந்து நல்லா இருக்குமே தவிர நான் இன்னொரு பொண்டாட்டியே கழிவு இன்னொரு பொண்டாட்டி கழிவுனா வந்து நூறு கொண்டாடி கட்டினாலும் உங்களுக்கு பிரச்சனை முடியாது ஏன்னா நம்ம நூறு பிரச்சனை வருது ஒரு ஒரு பிரச்சனையும் ஒரு பொண்டாட்டி பொண்டாட்டியில் பண்ணிட்டே போனோமா நம்ம வாழ்க்கை கூட கொண்டாடி கட்டுறதே வேலையாக்கும் அதனால சங்கங்கள் கூட ஒரு ஒரு சங்கத்துக்கும் இங்கே பிரச்சனை வரும்போது இன்னொரு சங்கத்தை ஏற்படுத்துறதுன்னு நினைச்சிங்கன்னா நூறு சங்கங்களும் அமைப்பு சாரா தொழிலாளர்களோட ஒர்க் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம் உங்களுக்கு தெரியாது என் வீட்டிலேயே ஒரு சின்ன ஒரு வேலை ஒரு கேட் ஒன்று போட்டோம் கேட் போட்டு அதோட வீல் வந்து ஒர்க் பண்ணல கேட் போட்டால் விட்டு மூணு மாசமா நடந்துவிட்டேன் அந்த தொழிலாளியை மறுபடியும் மூணு மாதம் மூணு மாதம் நடந்துட்டு இருக்கோம் ஆனால் நீங்க இன்னைக்கு இல்லை ஒரு டைரக்டரோ ஒரு கேமராமனோ நாளைக்கு ஆயிரம் பேர் ஜூனியர் மறுநாள் காலையில் அஞ்சு மணிக்கு வந்து விட்டு வைக்கிறாங்க அதுக்குண்டான மேனேஜர் வேலை செய்யறாங்க அதுக்குண்டான அமைப்பு அங்கே வேலை லைட் மேன் கேமரா கேமராமேன் வந்து எனக்கு நூறு வேணும்னா அந்த லைட் மறுநாள் காலையில் அது பாம்பேல இருந்தாலும் கேரளாவில் இருந்தாலும் ஆந்திராவில் இருந்தாலும் அந்த லைட் வந்து மறுநாள் இறங்குது இதெல்லாம் ஒரு அமைப்பாக இருக்கிற வரைக்கும் தான் இதெல்லாம் சிறப்பாக இருக்குது இதை விட்டுட்டு அமைப்பு சாராக போகும்போது இந்த இண்டஸ்ட்ரி பெருக்கிறது நிலை வரும் அந்த இந்த கப்பலில் பயணம் செய்கிற ஒரு பயணியாக மட்டும் இல்லை இந்த கப்பலை நிர்வாகம் பண்ண ஒரு இயக்கு நிர்வாகியாகவும் தேனப்ப இருக்கார் தனஞ்சயன் இருக்கார் சம்மந்தப்பட்டவங்க இருக்காங்க பத்திரிகைகள் மூலமாக ஊடகங்கள் மூலமாக சம்மந்தப்பட்டவங்க எல்லாருமே சொல்கிறேன் இது வந்து அடுத்த லெவலுக்கு போயிட்டு இருக்கு இது ஒரு எச்சரிக்கை மணி அடுத்து எப்படி ஒன்றாலும் அது திசை திருப்பலாம் அதனால வந்து ஒரு சுகமான நிலையை ஏற்படுத்த சம்பந்தப்பட்டவங்க அனைவரும் ஒத்துழைப்பு கோரி மையல் படுத்த வாழ்த்த வந்தோம் இந்த பிரச்சனை சூழல் தயவு நினைக்காதீங்க இது திரைப்படத்தோட பிரச்சனை திரைப்படத்துறையோட பிரச்சனை இந்த திரைப்படத்தில் உங்கள் திரைப்படமும் இருக்கு நீங்களும் நாளைக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை ஏன்னா இந்த தயாரிப்பாளர் நிச்சயமா இன்னும் ஒரு பார் இந்த படங்களை பண்ண பண்ணக்கூடிய அளவுக்கு இந்த திரைப்படம் இருக்கு ஏன்னா இதோட வெற்றி

ஒரு நல்ல எதிர்காலம் இருக்கு இந்த திரைப்படத்தை உருவாக்கிய அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் இந்த படத்தை தயாரித்த தயாரிப்பாளர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து விடுகின்றேன் நன்றி வணக்கம்